வந்து கோரிக்கை விடுத்தாங்க, எங்கள் நாட்டு மக்களை வந்து பாதுகாக்கணும், அதுக்கு யாராவது ஒருத்தவங்களை அனுப்பணும்னு சொன்னாங்க. அவர் காலத்துலேருந்து நிறைய புத்த மத தலைவர்கள் அங்கே போயிருக்காங்க. ஆனாலுமே வந்து யாராலையும் பெருசாக செய்ய முடியல. நம்ம போதி தர்மர் வந்து இங்கே தன்னுடைய 67வது வயசுல இங்கேருந்து சீனா கிளம்புறாரு. 27வது புத்த மத தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இங்கேருந்து 67 வயசுல கிளம்பி 70வது வயசுல அங்கே சீனா சென்றாரு. சீனா சென்றதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் ஒரே ஒரு குகையிலே இருந்து தவம் செய்து இங்க என்ன நடக்குது அப்படின்னு தன்னோட ஆத்ம பலம் மூலியமா வந்து தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் 2 புத்தகத்தோட வெளியே வர்றாரு. ஒண்ணு தற்காப்பு கலையை மக்களுக்கு கொடுக்குற ஒரு புத்தகம், இன்னொன்னு வந்து மனக்கலையை வந்து அதிகரிக்குது. அந்த தற்காப்பு கலையை சீன மக்கள் நல்லா பயன்படுத்தி அவங்க நாட்டுல மட்டும் வளர்ந்தது இல்லாம அது கிழக்காசியா முழுவதும் பரவி இங்க சீனாவில குங்ஃபுவாவும், ஜப்பான்ல கராத்தாவும், அது போல வந்து கொரியால வந்து தேக்கடாவும் பல விதமா அது உருவெடுத்து இன்னைக்கு கிழக்காசிய நாடுகள் வந்து பொருளாதாரத்திலும் தொழில்நுட்பத்திலும் வந்து மிகப்பெரிய வல்லுநர்களா இருக்காங்கனாக்கா அதுக்கு தற்காப்பு கலையும் வந்து ஒரு முதுகெலும்பா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து நிகர் ஆகாது. ஸோ அத்தகைய தற்காப்பு கலையை வந்து நம்மளோட கோடிக்கணக்கான மக்களுக்கு மிக அற்புதமா கொண்டு போய் இலவசமா கொடுக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். இதுக்கு 2013ல இருந்து வந்து நாங்கள் பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் தட்டாத அரசாங்க கதவுகளும் கிடையாது, மாநிலத்திலிருந்து மத்திய அரசு வரைக்கும் நாங்கள் இமெயில் தொடாதும் கிடையாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவங்க மட்டும் தான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. மற்றபடி எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இருந்தாலும் நாங்கள் வந்து சளைக்காம ஏதாவது செய்யணும், திரும்ப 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 வந்து இந்த கின்னஸ் உலக சாதனைக்கு ஏற்பாடு செஞ்சோம். இதுக்கு இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000க்கும் மேற்பட்ட கராத்தே வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதுக்கு வந்து உலக கராத்தே வரலாற்றுல முதல் முறையாக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தின் நடுவர் நேரடியா இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றார். இது வரைக்கும் வந்து கராத்தேல வந்து யாரும் பண்ணதே கிடையாது. ஸோ நாங்கள் அவங்க நேரடியா வர வச்சோம். வர வச்சு கடந்த 8ஆம் தேதி தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழகத்துல வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். வந்து பார்த்தாங்க, நல்லபடியா நடந்துச்சு. இப்போ 5000 பேர்த்துல வந்து 2996 பேர் வந்து சிறப்பாக செஞ்சாங்க அப்படின்ட்டு அன்னைக்கே சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கடந்த 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்க அவங்களோட அபிஷியல் இணையதளத்திலையும் அவங்களோட புக்லையும் வந்து ஏற்றிருக்காங்க. அதை ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ரெஸ் மீட் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு வந்ததுக்கு.
இந்த அவார்டு வாங்குறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணீங்க சார்? எப்படி முயற்சி பண்ணீங்க?
நாங்கள் கடந்த மாதம் மே மாதம் இது அப்ளை பண்ணோம். மே மாதம் அப்ளை பண்ணி அதை நாங்கள் செப்டம்பரில் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அவங்க சைட்லேருந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரதுக்கு ரொம்ப லேட் ஆனிச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் லேட்டாக வந்து இந்த பிப்ரவரியில் நாங்கள் பண்ணோம். இதுக்காக நாங்கள் அலையாத இடமே கிடையாது. இங்கே அங்கே அங்கே எங்கேன்னு எல்லா இடத்துலையும் அலைஞ்சோம். இன்னும் சொல்ல போனாக்கா அன்னைக்கு நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆட்கள் ஃபோன் பண்ணி எங்களை இது நீங்கள் பண்ணக்கூடாது, நிப்பாட்டணும்னு கூட எங்களுக்கு மிரட்டல் இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் யாருக்கும் சளைக்காம அதை செஞ்சோம். நாங்கள்
இந்த
இல்லை, நாங்கள் இவங்கன்னு பொதுவாக அதாவது குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஏன்னாக்கா அவங்க வந்து அவங்களோட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு மேலே மக்களுக்கு இருக்கிற மரியாதை வந்து நாங்கள் கெடுக்க விரும்பலை. அதனால
சார், இப்ப கின்னஸ் ரெக்கார்டு வந்து எப்படின்னா ஈஸி இல்ல, கஷ்டம்தான்ற விஷயம் தெரியும். அதுக்கான வழிமுறைகள் எப்படி, நீங்க எப்படி கஷ்டப்பட்டீங்க, எதுக்கு இவ்வளவு மாசம் டிலே ஆகுது? ஒரிஜினலா வந்து அவங்க கண்டினியூவா பண்றனால டிலே ஆகுதா எப்படி?
இல்லை சார், இன்னைக்கு கின்னஸ் ரெக்கார்டுன்னு பார்த்தாக்கா உலகம் முழுக்க அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்துல நம்பர் 1 உலக சாதனைனாக்கா அவங்க கின்னஸ் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க உலக சாதனைனால அது கின்னஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு பிரபலமான ஒரு என்ன சொல்றது லண்டன் பேஸ்டான ஒரு உலக சாதனை புத்தகம் அது. அவங்கள வந்து அணுகிறது வந்து அத்தனை ஈஸி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க, நிறைய டாக்குமெண்டேஷன் கேட்பாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் 8ஆம் தேதி முடித்தோம். 8ஆம் தேதி வந்து அவங்களே வந்து அந்த இடத்துல அப்ரூவல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் அதுக்கு பின்னாடி வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதையும் முடிச்சு 20ஆம் தேதி தான் வந்து அவங்க ஃபைனலாக அப்ரூவல் பண்ணி அவங்களோட இணையதளத்திலே வந்து அதை ஏற்றுனாங்க. நிறைய டாக்குமெண்டேஷன் ஒர்க் இருக்குங்க சார். எப்படி வந்து அரசாங்கத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த டாக்குமெண்டேஷனுக்கு ரொம்ப டீப்பாக அவங்க பார்ப்பாங்களோ அதே போல் அவங்க கின்னஸ் உலக சாதனை புத்தகமும் அந்த அளவுக்கு டாக்குமெண்டேஷன் எதிர்பார்க்குறாங்க.
இப்ப இத்தனை மாணவர்களை வந்து எப்படி சார் ஒழுங்கு வச்சீங்க? எத்தனை நாள் ஆச்சு?
நாங்கள் ஆக்சுவலாக வந்து உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கங்கிறது வந்து மாஸ்டர்களுக்கு நலனுக்காக உருவாக்குனது. எங்கள்கிட்ட வந்து நிறைய மாஸ்டர்ஸ் இந்தியா முழுக்க இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த அடுத்த 5 வருஷத்துல வந்து 8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமாக தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னாக்கா அதுக்கு இந்த மாஸ்டருங்க தான் காரணம். அவங்க எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. ஒத்துழைச்சது மூலயமா இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செஞ்சு முடிச்சோம். நாங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஆல்ரெடி கின்னஸ்ல வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அதுல வந்து நாங்கள் குறிப்பிட்டு வந்து ஒரே இடத்துல கிட்டத்தட்ட வந்து 2996 பேர் வந்து ஒருங்கிணைஞ்சு பஞ்சஸ், கிக்ஸ், பிளாக்ஸ் அப்படிங்கிற கராத்தேல இருக்கிற டெக்னிக்ஸ் தொடர்ந்து 30 நிமிஷம் செஞ்சு காமிச்சு இதை உலக சாதனை செஞ்சிருக்கோம்.
அரசுக்கு நீங்க என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க? இதே மாதிரி உங்களுக்கு அவார்டு வாங்கிருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க அரசுக்கு?
ஆக்சுவலாக நாங்கள் என்னன்னாக்கா அரசுங்கிட்டேருந்து எந்த பணமோ பதவியோ எதுவுமே நாங்கள் கேட்கலங்க. அடுத்த 5 வருஷத்துல நாங்கள் 8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமாக தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு 50,000 கராத்தே மாஸ்டர்கள் தயாராக இருக்காங்க. இதை செய்யறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தா போதுங்கிறோம். நாங்கள் பணமோ பதவியோ எந்த மாதிரி ஒத்துழைப்புனா சார், இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமாக தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாக்கா தனி ஒரு சங்கத்தால மட்டும் முடியாது.
அதாவது என்ன மாதிரி ஒத்துழைப்பு?
அதுக்கு வந்து நம்ம அரசாங்கத்திலேருந்து வந்து அதுக்கான ஒப்புதல் இதெல்லாம் தேவைப்படுது. அதுக்கு வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். Thank you sir.